Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த வீகா ரீயூனியன் அவங்களுடைய ரொமான்ஸ் சீன் தான். ஸோ ரொம்ப நாளாக வந்து எல்லாருடைய விருப்பத்தோடு ஒன்றா சேர்ந்து காவேரி வந்து விஜய் மடியில் படுத்து அவங்களுடைய அனுபவத்தை வந்து பேசக்கூடிய ஒரு தருணம். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஹரிபரியாக இருக்கும், ப பதற்றத்தோடு இருந்தேன், இப்போ தான் வந்து முழுமையாக நான் வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேபி வீக்கா, ஜூனியர் வீக்காவையும் வந்து பற்றி பேசி தொட்டு வந்து, ஆனால் ப்ரிஃபரன்ஸ் வந்து எனக்கு தான் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி விஜய், நீ உங்கள் அம்மா ஆட்டுக்குட்டி அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நான் தான் எனக்கு இனிமே உனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவரும் வந்து கண்டிஷன் போட்டுட்டார். ஸோ அந்த கண்டிஷன் எல்லாமே செல்ல கண்டிஷன் தான். ஸோ இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நம்மளுடைய வீக்கா அவங்களுடைய சீன் லவ்வபிள் சீன்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா மார்னிங் எடுத்து எல்லாருமே வந்து அசம்பிள் ஆகி உட்காந்துருக்குறாங்க. அதாவது பாட்டி எல்லாமே விஜய் குமரன் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இவங்க இருக்கும்போது பேசிகிட்டு இருக்காங்க, என்ன தம்பி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சடனாக வந்து தாத்தாவும் பாட்டியும் என்ட்ரு ஆகிறாங்க. அவங்க என்ட்ராகி உள்ளே வந்தோடனே விஜய் ஏஞ்சி அப்புறம் கீ குமரனும் கீழே உட்காந்துறாங்க. தாத்தா பாட்டி ஏஞ்சிப்பாரு, என்னம்மா ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து அவங்க பங்குக்கு ரொம்ப நல்லவங்க ஆகிட்டாங்க. என்னென்னு கேட்குறீங்களா? எஸ், ஏண்டி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சால் நாங்கள் சேர்த்து தான் வச்சுருப்போம், நீ அக்ரிமெண்ட்டுனால தான் நாங்கள் வந்து தொல்லை இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ உங்களை இது பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தா இப்போ என்ன ஒன்றும் இல்லை, நான் உங்களை கூட்டிகிட்டு போட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழம்லாம் வாங்கி தாத்தா வந்து காவேரிக்கு கொடுக்குறாரு. ஸோ ஆனால் தாத்தாவுக்கும் தெரியல கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ காவேரிக்கு மட்டும் பேசி அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு பேக் எடுக்க போகிறாங்க காவேரி. பட் விஜய் வந்து நில்லு காவேரின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி தனியாக பேச கீழே கூப்பிட்டு போயிறாரு. கீழே கூட்டு போய் என்ன பையன் என்ன அது தயங்குற அப்படின்னு, இல்லை நான் இவங்க கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு புஸ்டாப்போட வந்து எபிசோடை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.